ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னென்னா ஆடி கிருத்திகை. அதனால் நான் எல்லா பூஜை வேலையெல்லாம் காலையிலே முடிச்சிட்டேன். வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன் என்னென்ன பண்ணியிருக்கேன்ட்டு பாருங்கள். காலையிலே எல்லா வேலையும் பூஜை வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். ஏன்னா இன்றைக்கி பாப்பாக்கெல்லாம் ஸ்கூலுங்க. அதனால் காலையிலே ஆறு மணிக்கெல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அவங்களுக்கு லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு நானும் ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு கிளம்பலான்ட்டு, நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் கோயிலுக்கு கிளம்பலான்ட்டு, என்னுடைய ஃப்ரெண்டு பக்கத்து வீட்டு அக்காவுங்க, ஜெகதீஸ்வரி பேர். போயிட்டே இருக்கிறப்போ வந்து கொஞ்சம் தூரம் ஹாய் சொன்னாங்க. ஹாய் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுனால ஹாய் சொன்னாங்க எங்களுக்கு. அப்படியே ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா காரப்பழம்னு சொல்லுவாங்க. அதாவது நைன்டிஸ்க்கெலாம் தெரியும். அந்த பழம் கொஞ்சம் பறித்து சாப்பிட்டுக்கிட்டுட்டு கொஞ்சம் முள் வேறு குத்துச்சுங்க. அது வேறு எனக்கு வலி ரொம்ப வந்துடுச்சு. சரின்ட்டு நானும் அந்த அக்காவும் கொஞ்சமாக பறித்து எடுத்துக்கிட்டு சரி வாங்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் கூட்டுக்கிட்டு வந்துட்டோம். வந்து நடந்து வந்துக்கிட்டே இருந்துட்டு எடுத்து கொஞ்சம் சாப்பிட்டோம். கொஞ்சம் துவர்ப்பாக இருந்துச்சு அந்த பழம். வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம்.
ஹாய், பஸ்ஸுக்கு வெயிட்டிங்.
பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம்.
திருப்போரூர்.
வெயிட் பண்ணிவிட்டு பஸ்ஸு வந்த உடனே நாங்கள் ஏறி திருப்போரூர் போய்ட்டோம். இதான் திருப்போரூர் கோவிலுங்க என்ட்ரன்ஸ். அப்படியே போயிட்டு பக்கத்தில் ரைட் ஹேண்ட் சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா குளம் இருந்துச்சு. அந்த குளத்துல போயிட்டு சரி காலை நனச்சிக்கிட்டு பிள்ளையாரை தரிசனம் பண்ணிட்டு போகலாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு போனேன். குளம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆனால் தண்ணி மட்டும் பச்சை கலரில் இருக்குது. மீனுக்கெலாம் பொறி போட்டுகிட்டு இருந்தாங்க. போயிட்டு பூக்கடையில் போயிட்டு தேங்காய் செட்டு வாங்கிட்டு பூ வாங்கிட்டு கிளம்பலான்னா தேங்காய் பழம் கேட்டோம்னா எழுபது ரூபா சொன்னாங்க ஒரு செட்டு. சரி ரெண்டு செட்டாக கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். அங்கே நித்திமல்லி அழகாக செம்மையாக இருந்துச்சுங்க. வாசனை அழகாக பா காமிக்கிறேன் பாருங்களேன். அந்த பூ நித்திமல்லி வாங்கினோம். ஒரு முழம் வாங்கி வச்சுக்கிட்டு அப்படியே கோயில் உள்ளே போயிட்டோங்க. கோயில் உள்ளே போனோம்னா கூட்டம், க்யூ நிற்கிதுங்க. மூலஸ்தானத்துக்கும் க்யூ நிற்கிது. பேக் சைடில் இருக்கிற முருகர் கோவிலுக்கும் க்யூ நின்றுது.
அரோகரா.
அந்த க்யூவில் நின்றுட்டு அப்படியே ஒரு வேலு, இந்த வேலு போட்ட மாதிரி கோபுர தரிசனம் நாங்கள் வந்து எடுத்துட்டோம்.
வேல் தெரியுது.
நல்லா இருந்துச்சு, பார்க்கவே அழகாக இருந்துச்சு வேலு போட்டு. சரின்ட்டு அது ஒரு பா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நாங்கள் அங்கேருந்து சாமி கும்பிட்டு வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே வன்னி மரம் சுற்றலாம் அப்படின்ட்டு வன்னி மரத்துக்கிட்ட போனோங்க.
தெரியுது இல்ல? இங்க பாருங்க.
அது ஒரு மூணு ரவுண்டு சுற்றிட்டு வந்தோம் வன்னி மரத்துக்கிட்ட.
சுற்றி முடிச்சுட்டு கூட்டம் நிறைய இருந்துச்சுங்களா. சரி மூலஸ்தானம் பார்க்க முடியாதுக்கா, வாங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டிக்கிட்டு கொஞ்சம் தூரம் வரப்போ மூ வெளியில் அழகாக கொஞ்சம் மேலே ஏற்றி மூலஸ்தானத்தை காமிச்சாங்க. அப்படியே அவரை தரிசிச்சுட்டு பார்த்துட்டு திரும்ப வந்துட்டு அப்படியே வன்னி மரம் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோங்க. வந்து என்ட்ரன்ஸில் வெளியே கொடி மரத்தையும் கோபுரத்தையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அது உங்களுக்கு தான் இப்போ பாருங்கள், முழுசாக காமிக்கிறேன் பாருங்கள் கோபுரத்தை.
அன்பு வந்துட்டீங்களா?
தெரியுதுங்களா கோபுரம்? ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுத்திருக்கேங்க. நல்லா எடுத்திருந்தா எனக்கு கமெண்ட் பாக்ஸ் பண்ணுங்கள். அப்படியே முடிச்சுட்டு வெளியே வரோம். வெளில இருக்க பிள்ளையார் இருந்துச்சுங்க, அதையும் வாங்கிக்கிட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா புகழும் முருகனுக்கே.